2000 ஆண்டுகால இன இழிவை ஓர் நூற்றாண்டில் ஏற்றத்தாழ்விலா சமுதாயமாக உருவாக்கியவர். பெரியார் அண்ணா ஆக்கி வைத்த உலைகளத்தில் இரும்பாய் நுழைந்து ஈட்டியாய் வெளிவந்தது கலைஞரின் சாதனை. இடியாக கலைஞர் வந்து இறங்காமல் இருந்திருந்தால் இந்த நவீன தமிழ்நாட்டை இன்று கட்டமைத்திருக்க முடியுமா? திராவிடம் எங்கெல்லாம் தொடங்கப்பட்டதோ அங்கெல்லாம் படிப்பகங்கள் தொடங்கப்பட்டன. தேநீர் கடை முதல் முடி திருத்தம் செய்யும் கடை வரை அடித்தட்டு மக்களை கூட அரசியல் பேச வைத்ததே அதுதான் கலைஞரின் பேர். நம்முடைய தாத்தா பாட்டி காலத்தில் பெயருக்கு பின்னால் சாதி பெயரை இணைத்துக் கொண்டு பெருமைப்பட்ட ஒரு காலம். ஆனால் இன்றோ கல்வி ரீதியாக கிடைத்த பட்டப்படிப்பை தான் பெயருக்கு பின்னால் இணைத்துக் கொள்கிறோமே தவிர சாதியின் பெயரை அல்ல. எந்த மருத்துவமனையில் தினம் தினம் கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளருடைய மகனை அதே மருத்துவமனையில் மருத்துவராக்கி அழகு பார்த்ததுதான் கலைஞர் சாதனை. நார்வே, ஸ்வீடன் போன்ற நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாட்டில் மட்டும்தான் 1000 பேருக்கு 4 மருத்துவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஐரோப்பிய நாட்டை ஒப்பிட்டு பாருங்கள், மருத்துவத்திற்காக பதிவு செய்துவிட்டு 4-5 நாட்கள் காத்திருக்க வேண்டிய நிலை. ஆனால் நம் தமிழ்நாட்டிலோ பேருந்து செல்ல முடியாத கிராமங்களில் கூட இன்று ஆரம்ப சுகாதார நிலையம் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது, மண்ணுக்கு சுதந்திரம் கிடைத்தது, மனிதனுக்கு சுதந்திரம் கிடைத்ததா? மனித இனம் இங்கே சமமாக மதிக்கப்பட்டதா என்றால் இல்லை. இந்தியா விடுதலை அடைந்த பொழுதும் கூட தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள் நிலமற்ற கூலிகளாக இருந்தார். வட்டிக்கு நெல் வாங்கும் வழக்கம் இங்கு இருந்தது. சோற்று நெல் வேண்டும் என்று விவசாய தொழிலாளர்கள் அன்று வீதியில் மன்றாடி நிற்பது அன்றைக்கு அன்றாட காட்சி. பசியும் பட்டினி சாவும் இயல்பாகின. அப்படிப்பட்ட சூழலில்தான் கலைஞருடைய பொது விநியோக திட்டமும் நில உச்சவரம்பு சட்டமும் தான் இங்கே உணவு விடுதலையின் மூலமாக சமூக விடுதலையை கண்டிருக்கிறது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுயமரியாதையை மீட்டிருக்கிறார் கலைஞர் அவர். அதனால்தான் கலைஞர்கள் இப்படி சொல்வார், Gandhi is father of nation, கலைஞரோ is father of ration என்று சொல்வார். மக்களாட்சி என்பது மாடி விட்டு மாளிகைக்கும் மந்தகாச வாழ்வினருக்கும் எழுதி வைக்கப்பட்ட உயில் அல்ல. அது மாடுமைக்கும் மாயாண்டி மண்குடிசை வாழ் மன்னாரும் சொந்தம் கொண்டாடக்கூடிய சமத்துவ பிரகடனம் என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். ஆமையை காக்க ஓட்டை படைத்த இறைவன் ஏன் மனிதன் வாழ்வதற்கு ஒரு வீட்டை படைக்கவில்லையே என்ற மனக்கவலை கவலை கலைஞருக்கு இருந்தது. அவருடைய குடிசை மாற்று வாரியம் தந்த பொழுது இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழ்நாட்டின் பல குடிசை பகுதிகளெல்லாம் அடுக்குமாடி கட்டடங்களாக மாற்றப்பட்டன. அவதிப்பட்ட மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அப்படிப்பட்ட சூழலை இங்கு உருவாக்கியவர். தன்னுடைய தந்தை சொத்தில் உரிமை கோர முடியாமல் இறந்து போன தற்கொலை செய்து கொண்ட ஒரு நல்ல தங்கள் கதை தான் நமக்கு தெரிந்திருக்கும். ஆனால் சீதனம் மட்டும்தான் பெண்களுடைய சொத்தாக கருதப்பட்டது. 1989 சுதந்திர இந்தியா தராத பெண்களுக்கான சொத்துரிமையை கலைஞர் தருகிறார்.
ஆண் மட்டுமே வாரிசு என்று பேசப்பட்ட இந்த பூமியில் பெண்களும் வாரிசு என்று புரிய வைத்தார். 1996 கொடுக்கப்பட்ட உள்ளாட்சியிலே 33% இடஒதுக்கீடு தான். எந்த ஆண்கள் வீட்டுக்குள்ளே பெண்களை பூட்டி வைத்தனரோ அவர்களே அழைத்து வந்து அரசியலுக்கான தொடக்க புள்ளியை கொடுத்தார். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு, தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் மட்டும் என்ன விதிவிலக்கா என்று கலைஞருடைய வசனங்கள் தமிழ் கோட்டகைக்குள் கொட்டிய பொழுது மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களிலும் பிஜி தீவுகளிலும் கரும்பு காடுகளிலும் கடல் கடந்து போன தமிழர்கள் இந்த வசனங்களை கேட்கும் பொழுது பிழிய பிழிய அழுத கண்ணீர் கேட்பார்களின் காதுகளில் பிசு பிசுத்து போனது. புறநானூற்றை மறைக்க வந்த புழுதிக்காற்றே புறமுதுகிட்டு ஓடும், கலிங்கத்து பரணியை மறைக்க வந்த காரிருளே கால் பிடல் இடிபட ஓடும் என்று சொன்ன பொழுது பாமரனும் கூட அந்த தொல் இலக்கியங்களை தொட்டு பார்த்தார். ஒரு தொழுநோயாளி இப்படி சொன்னார், கலைஞர் மட்டும் இல்லை எனில் நாங்கள் அகற்றவும் நாதியற்று அனாதை பிணமாய் கிடந்திருப்போம். 400க்கும் மேற்பட்ட தொழுநோய் இல்லங்களை தொடங்கியவர் தான் கலைஞர். 1957 குளித்தலை தொகுதியிலே கலைஞர் அவர்கள் போட்டியிடுவதற்காக மக்களை சந்திக்கிறார். அங்குள்ள மக்கள் இப்படி கேட்டார்கள், காந்தி உயிரோடு இருக்கிறாரா? 1957 காலகட்டத்தில் ஒரு மனிதர் இறந்தது கூட தெரியாமல் ஒரு கிராமம் அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்தது. காலை உணவே கடைகளில் அடுக்கி வைக்கப்பட்ட வாத்து முட்டைகள் தான். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அவருடைய மினி பஸ் திட்டம் மிகப்பெரிய ஒரு புரட்சியை கிராமப்புறங்களிலே எடுக்கிறது. திட்டத்தினுடைய வெற்றியை பார்த்து அப்போது இருந்த கர்நாடக அரசு கிராமீண சாரிகை என்ற பெயரிலே அங்கும் அறிமுகம் செய்கிறது. கலைஞருடைய சிந்தனை என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தை தூக்கி நிறுத்துவதற்கான ஒரு படிநிலை. எங்கு பார்க்கினும் கலைஞரே தெரிகிறார். சமத்துவபுரங்களை காணும் போதும், உழவர் சந்தைகளை பார்க்கும் போதும், கோபுரம் உயர்ந்த அந்த தொழிற்கூடங்களை காணும் போதும், கலை கல்லூரிகளை காணும் போதும், பார்க்கும் இடமெல்லாம் நந்தலாலா நந்தன் பச்சை நிறம் தோன்றுதிய நந்தலாலா, நோக்கும் இடமெல்லாம் நந்தலாலா, தமிழகத்தை தூக்கி பிடித்த கலைஞராகவே தெரிகிற நந்தலாலா என்று சொல்லி வடகோடி தென்கோடி வாழ்கிற பல கோடி தமிழர்களின் தங்க சிம்மாசனமிட்டு அமர்ந்த தலைவர் அவர் என்று சொல்லி அவரை வணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய வரலாற்றை படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். வணக்கம்.